தனியார் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி ஒண்ணுல நடிகர் பயில்வான் ரங்கநாதனும் நடிகை ஷகீலாவும் வாக்குவாதம் செஞ்ச வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாய் வந்துட்டு இருக்கு. தமிழ் சினிமால எண்பதுகள்ல முதலா பல படங்கள்ல காமெடியனா நடிச்சு வந்தவர் தான் பயில்வான் ரங்கநாதன். சினிமா பத்திரிகையாளராகவும் கூடவே பயில்வான் ரங்கநாதன் பல காலமாவே பல யூடியூப் சேனல்கள்ல நடிகைகள் பத்தின கிசுகிசுக்களை பேசுறது அப்படின்றதே ஒரு பல வேலையா வச்சிருக்காருன்னு சொல்லலாம். அண்ட் இதனால பல சர்ச்சைகள் ஏற்படுறது வாடிக்கையா இருந்துட்டு இருக்கு. அண்ட் சமீபத்துல விஷாலோடைய படத்துடைய ஆடியோ லான்ச்ல கூட அவர் போயிருந்தாரு. பயில்வான் ஏதோ ஒரு கேள்வி கேட்டப்போ உங்களுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு விஷால் அவர்கள் மறுத்துட்டாரு. அண்ட் இந்த நிலையில சமீபத்துல தனியார் தொலைக்காட்சி ஒன்றுல குயிலி வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல ஷகிலாவும் பயில்வான் ரங்கநாதனும் கலந்துகிட்டு பேசுறாங்க. சினிமால நடிக்கக்கூடிய பெண்களை பயில்வான் ரொம்ப தரைக்குறைவா பேசுறது அப்படின்றது ரொம்ப தப்பாவே இருக்குன்ற மாதிரி ஷகிலா அவங்க கண்டிக்கிறாங்க. அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை தான் நான் பேசுறேன்ற மாதிரி பயில்வான் ஒரு பக்கம் பேச, அதுக்கு கோபமான ஷகிலா என்ன பண்றாங்கன்னா, உங்க கடைசி பொண்ணு என்ன பண்றா தெரியுமா, யாரை லவ் பண்றா தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, அந்த நேரமா பார்த்து கோபம் அடைஞ்ச பயில்வான் என் பொண்ணு பத்தி ஆதாரம் இல்லாம தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஷகிலா இதே மாதிரி தான் சினிமா துறையில இருக்கக்கூடிய எல்லா பெண்களுடைய பெற்றோரும் நீங்க பேசுறத பார்த்தா கோபம் வரும், அதனால யோசிச்சு பேசுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோ அப்படின்றது சமூக வலைத்தளங்கள ரொம்ப வைரலா வந்து பரவிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கர்மா is boomerang அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க.